புது உச்சத்தை நோக்கி சீமான், அதுதான் வந்து இந்த காணொலியில் பேச போகிறோம். புது உச்சம். இந்த தேர்தலை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா இதில் ஒரு ஒரு நல்ல விஷயம், இதுவரைக்கும் நடக்காத நல்ல விஷயம் இந்த இந்த ஒரு தேர்தலில் நடந்திருக்கு. அதுவும் சீமானுக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மற்ற எந்த எலெக்ஷன் எடுத்தாலும் அந்த எலெக்ஷன் நேரத்தில், தேர்தல் சமயத்தில் ஏதாவது ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டோ ஒரு சர்ச்சையோ நாம் தமிழர் கட்சி மேலே, சீமான் மேலே வந்துடும். ஆனால் இந்த தேர்தல் அது வரல. அதை பற்றி தான் இந்த பேச போகிறோம். வாங்க நம்ம காணொலிக்குள்ளே போகலாம். தேர்தல் வந்துட்டுனாலே சீமான் மேலே ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை வைக்கணும், ஏதாவது ஒன்றை சொல்லி அவருடைய அந்த வாக்கு, அவருக்கு போகக்கூடிய வாக்கை ஏதாவது தடுத்து நிறுத்தணும்னு ரொம்ப ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க. அவர் பிஜேபியை முழுக்க முழுக்க எதிர்த்தாலும் பிஜேபியின் பி டீம் சீமான், பிஜேபியின் பி டீம் சீமான் அப்படின்னு சொல்லி ஒரு வதந்தியை கிளப்புவாங்க. திரும்ப அவர் திமுக அதிமுகவுக்கும் டிடிவி தினகரன் கட்சிக்கும் எதுக்கு வந்து புரோக்கர் வேலை பார்க்குறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க போன எலெக்ஷனில். இல்லை ஏதாவது அது கடைசி நேரத்தில் தான் விஜயலட்சுமியை கூப்பிட்டு வருவாங்க. தேர்தல் சமயத்தில் தான் கரெக்டாக விஜயலட்சுமியை கூப்பிட்டு வந்து அவர் மேலே அவதூறை வச்சு பெண்கள் ஓட்டெல்லாம் வந்து வராமல் தடுத்து நிறுத்துவாங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்லையும் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த தேர்தலை மட்டும் அந்த மாதிரி எந்த குற்றச்சாட்டுகளுமே சீமான் மேலே வரலை. சீமானும் வாண்டடாக போய் வாயை கொடுத்து எங்கேயும் மாட்டலை. அதனால் சீமானையே வந்து பாராட்டணும். போன எலெக்ஷனில் அவர் சசிகலாவை போய் பார்த்ததுனாலேயே பார்த்ததுனாலே ஒரு ஒரு குறிப்பிடத்தக்க அளவு வந்து நாம் தமிழருக்கு வர வேண்டிய வாக்குகள் வராமல் போயிடுச்சு. அவர் மேலே உள்ள நம்பிக்கை, எங்கே அவர் சசிகலா கூட சேர்ந்துருவாரோ, இல்லை அவர் உண்மையாகவே அதிமுகவோட பி டீமாக வேலை பார்க்குறாரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம், சந்தேக பார்வை அவர் மேலே வந்ததுனாலே அவருக்கு வரக்கூடிய வாக்குகள் குறைஞ்சி போச்சு. ஆனால் இந்த தேர்தலில் அது எதுவுமே இல்லை. மாறாக இந்த தேர்தலில் நமக்கு அட்வான்டேஜ் தான் கிடச்சிருக்கு. என்ன அட்வான்டேஜ்னால், கடைசி நேரத்தில் விஜய், திரும்ப ஒரு சில சினிமா பிரபலங்கள் போன்ற மிக உச்ச நட்சத்திரங்கள் எல்லாரும் வந்து மறைமுகமாக சீமானுக்கு ஆதரவு கொடுத்துருக்காங்க இந்த தேர்தலில். இப்படி இப்படி நடந்ததுனால சீமானுக்கு இந்த தேர்தலில் எக்கச்சக்கமான வாக்குகள் வந்து குமிய போகுது. குறிப்பாக இளம் தல தலைமுறை, புது புது வாக்காளர்கள் அவர்களுமே வந்து அடுத்த தேர்தலில் நாம் விஜய் அங்கிளுக்கு ஓட்டு போடுவோம், ஆனால் இந்த தேர்தலில் சீமான் அங்கிளுக்கு ஓட்டு போடுவோம் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு அவங்க வந்து ஓட்டு போட்டிருக்காங்க. திரும்ப பெண்களுடைய ஆதரவுமே வந்து சீமானுக்கு இந்த தேர்தலில் ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. அவர் பெண் வேட்பாளர்கள் இதுவரைக்கும் பெண் வேட்பாளர்களை சீமான் நிறுத்தி தொடர்ச்சியாக நிறுத்திட்டு வந்தாலும் இதுவரைக்கும் கண்டுக்கிடாத பெண்கள் இந்த தடவை சீமானை பாராட்டி அது பெண்களுக்கு சீமான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு அப்படின்னு ஓட்டு போட்டிருக்காங்க. போன உள்ளாட்சி தேர்தல், போன இருபத்தோரு தேர்தலை எடுத்து பார்த்தீங்கன்னா அங்கே பூத்து பெண்களுக்கு தனி பூத்து, ஆண்களுக்கு தனி பூத்துன்னு இருந்துச்சு. அதில் வந்து நான் கவனிச்சதில் பெண்களின் வாக்குகள் சீமானுக்கு ரொம்ப கம்மியாக வந்துச்சு. பெண்களை விட ஆண்கள் தான் சீமானுக்கு அதிகமாக ஓட்டு போட்டிருந்தாங்க. பெண்கள் வாக்களித்த எல்லா வாக்குகளையும் சீமானுக்கு குறைவாக தான் ஓட்டு விழுந்துருச்சு. ஆனால் அந்த நிலைமை இந்த தேர்தலில் மாறப்போகுதுன்னு உறுதியாக சொல்லலாம். இந்த தேர்தல் காலத்தில் பார்த்தீங்கன்னா சீமானின் பெண் பெண் வேட்பாளர்கள் தான் ரொம்ப வீரியமாக தெரிஞ்சிருக்காங்க வெளியில். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் முடிவுகளில் சீமானின் பெண் வேட்பாளர்கள் தான் வாக்குகளை வந்து குமிக்க போகிறாங்க அப்படின்னு வந்து நான் சொல்லுவேன். ஏன்னா அத்தனை பெண் வேட்பாளரும் தரமான பெண் வேட்பாளர்கள், நல்லா படித்தவங்க, அறிவார்ந்த வாதத்திறமை உள்ளவங்க, நல்ல பேச்சாற்றல் உடையவர்கள் எல்லாரும் தான் பெண் வேட்பாளர்கள். ஆண் வேட்பாளர்களை விட பெண் வேட்பாளர்கள் மேலே அந்த ஒரு பார்வை வந்து அந்த ஸ்பாட்லைட்டு, விளம்பர வெளிச்சம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாகவே கிடச்சிச்சின்னு சொல்லுவேன். அதனால் பெண் வேட்பாளர்கள் தான் அதிக வாக்குகளை குவிக்க போகிறாங்க. அப்புறமா இந்த தேர்தல் முடிவு வந்ததுக்கப்புறம் மிகப்பெரிய மாற்றங்கள் தமிழ்நாட்டோட அரசியல் களத்தில் நடக்க போகுது. அது சீமான் இதுக்கு முன்னாடி சொன்ன பிறகு தான். இதுக்கு அப்புறம் வந்து நாம் தமிழருக்கு முன் நாம் தமிழருக்கு பின் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோட அரசியல் களமாக இருக்க போகுது அப்படிங்கிறது சீமான் சொல்லியிருப்பார். அது இந்த தேர்தலுக்கு அப்புறம் நூற்றுக்கு நூறு சதவீதம் அப்படியே நடக்க போகுது. ஏன்னா மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரு தேர்தலாக இது அமைஞ்சிருக்கு. அதுவும் சரியான முறையில் போய் சரியான முறையில் வாக்குப்பதிவு வரைக்கும் எந்த சர்ச்சையும் இல்லாமல் முடிஞ்சதுனால சீமானுக்கு வரப்போகிற வாக்குகளை வச்சு இந்த தமிழ்நாட்டோட அரசியல் களம் மொத்தமாக வந்து மாறப்போகுது. அதை வந்து தேர்தல் முடிவுகளுக்கு அப்புறமா நாம் பார்க்கலாம். இப்போவுமே வந்து மாற்றுக் கட்சியிலேருந்து, அதாவது எங்கள் ஊரில் அதிமுக அதிமுக கட்சி இருக்கும், திமுக கட்சி இருக்கும், திரும்ப பாமக கட்சி, என்ன அல்ற சில்லற கட்சி, எல்லா கட்சியிலையும் இருந்துமே நாம் தமிழர் கட்சிக்கு வரக்கூடியவர்களின் எண்ணிக்கை வந்து அதிகமாகிட்டு இருக்கு. அதை வந்து கண்கூடாக பார்க்க முடியுது. மற்ற கட்சிகள் அவங்க கலைஞ்சு போனதுனாலையும் அவங்க உழஞ்சி உறுதி உறுதித்தன்மை இல்லாமல் போனதுனால அந்த கட்சியின் தொண்டர்கள் நாம் தமிழர் கட்சியை பார்த்து வர ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறமா அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நடக்க போகுது. கூட்டம் கூட்டமாக நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர போகிறாங்க. மற்ற எல்லா மாற்றுக் கட்சியினர் அனைவருமே வந்து கூட்டம் கூட்டமாக வர போகிறாங்க. அது வந்து நடக்க போகுது. ஆனால் அந்த கூட்டம் கூட்டமாக வரக்கூடிய அந்த கூட்டத்தை எப்படி நாம் தமிழர் ஒருங்கிணைச்சு அவங்களையும் ஒரு அனுசரித்து ஒரு கட்சி கட்டமைப்பை உருவாக்கி கொண்டு போகிறாங்க, அதை பொறுத்து தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சீமானோட வெற்றி வந்து அமைய போகுது. அதுவுமே வந்து நாம் சொல்லிக்கிட்டோம். அதுக்கப்புறம் கட்டமைப்பு, நாம் தமிழர் கட்சியோட கட்டமைப்பு அப்படிங்கிறது இந்த தேர்தலுக்கு முன்னாடி ரொம்பவே பலவீனம். அதை சீமான் சீமான் வந்து ஊர் ஊராக போனார். நூற்றம்பது நாள் தமிழ்நாடு ஃபுல்லாக பயணம் போய் அந்த பலவீனமான கட் பலவீனமான கட்டமைப்பை இன்னும் பலவீனப்படுத்தக்கூடிய வேலையை பார்த்தாரு. இது வந்து என்ன என்ன தம்பி சீமான் மேலே இப்படி அபாண்டமான குற்றச்சாட்டை வைக்கிறான்னா, ஆமாம் அது உண்மை தான், என் கண்ணால் பார்த்த உண்மை, என் தொகுதியில் நான் உணர்ந்த உண்மை. இது உங்களுடைய மாற்று கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் போடுங்க. சீமான் கட்டமைப்பை பலவீனப்படுத்தினார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஒவ்வொரு தொகுதியும் தொகுதி கட்டமைப்பு இருந்துச்சு, அதுக்கு கீழே ஒன்றியம்னு ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒன்றிய கட்டமைப்பு கீழே ஊராட்சி கட்டமைப்பு இருக்கும். சீமான் வந்து அந்த தொகுதி கட்டமைப்பை அடித்து நொறுக்கி ஒவ்வொன்றுமே மூணு தொகுதி, ஒரு தொகுதி இல்லை, யாருக்குமே பொறுப்பு கிடையாது, நீங்கள் எல்லாம் மூணு தொகுதியாக வேலை பாருங்கள் அப்படின்னு கடைசி நேரத்தில் வந்து அந்த கட்டமைப்பை வந்து உழைச்சதுனால, அதாவது கட்டப்பட்டிருந்ததை அதை இடித்ததுனால யாருக்குமே பொறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துச்சு. யார் யார் வந்து இருந்து வேலை பார்க்குறா அப்படிங்கிறதுல நிறைய குழப்பம். நிறைய தொகுதிகளில் யார் வேலை பார்க்க போகிறாங்க, யார் யார்கிட்ட அந்த பொறுப்பு இருக்குது, யார்கிட்ட அந்த பொறுப்பு இருக்குது அப்படிங்கிறது தெரியாமல் ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் இருந்துச்சு. அதுவுமே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பின்னடைவாக வந்து உருவாக்கிச்சு. அதிகபட்ச பின்னடைவு இல்லை, ஆனால் கொஞ்சம் பின்னடைவு உருவாக்கிச்சு. அந்த கட்டமைப்பை இனிமே நாம் தமிழர் கட்சி எப்படி சரி பண்ண போகிறாங்க, ஒரு தெளிவான கட்டமைப்பு, ஒரு தெளிவான ஒன்றிய கட்டமைப்புகள், ஊராட்சி கட்டமைப்புகள், கிளை கட்டமைப்புகளை எப்படி பண்ணி கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்தும் நாம் தமிழர் கட்சியோட வெற்றி இருக்குது. இதில் வந்து விஜய்கிட்ட இருந்து பாடம் கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் விஜய் அவரோட உறுப்பினர் அட்டையில் வாக்கக வாக்ககத்தோட எண்ணையும் போட்டு கொடுக்காரு. அதாவது எங்கள் ஊரில் நாங்குநேரி தொகுதியில் என்னோடய பூத் நம்பர் பத்தொம்போது, என்னோட உறுப்பினர் அட்டை எண்ணில் வாக்கக எண் பதி பத்தொம்போது அப்படின்னு வந்து தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் அட்டை கிடைக்கும். இது வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தெளிவான ஒரு முன்னெடுப்பு அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா ஒரு பூத்து எண் பூத் எண் வாக்கக எண் அப்படிங்கிறது தெரிஞ்சு அவரை வந்து கட்சியில் இணைக்கும் போது அவரை வந்து அந்த கிளை கட்டமைப்புக்குள்ளே நேரடியாக எப்போ வந்து உறுப்பினர் அட்டை போடுறோமோ அப்பவுமே வந்து அவர் கிளை கட்டமைப்புக்கும் உள்ளே வந்து வந்துடுறாரு. அந்த அளவு விஜய் வந்து தெளிவாக வந்து பார்த்து அந்த உறுப்பினர் அட்டை போடுறதுல அந்த வாக்கக எண் சேர்க்குற விஷயத்தை பண்ணியிருக்காரு. இது இது வந்து நாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியோட அந்த உறுப்பினர் அட்டை போடுறதும் வாக்கக எண் போட்டு உறுப்பினர் அட்டை போட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஒரு சஜஷன். இதை எப்படி வந்து நாம் தமிழர் கட்சி வரக்கூடிய காலங்களில் செய்ய போகுது அப்படிங்கிறத நாம் பார்ப்போம். இந்த தேர்தலுக்காக ஒரு திருப்தியான வேலை பார்த்தேன். எங்கே சென்னையிலேருந்து வந்தேன். சென்னையிலேருந்து வந்து ஒரு இருபது நாள், ரெண்டு மூணாந்தேதி வந்தேன்னு நினைக்கிறேன். மூணாந்தேதி வந்து பத்தொம்போதாந்தேதி இருபது, கிட்டத்தட்ட இருபது நாள் வந்து இந்த தேர்தலுக்காக முழுக்க முழுக்க என் சக்திக்கு உட்பட்டு என்ன பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி கொடுத்தேன். ஒரு திருப்தியான ஒரு உழைப்பு. எப்போதுமே வந்து இந்த தேர்தல் சமயங்களில் களத்துக்கு வந்து நம்மளால் என்ன பண்ண முடியுதோ அதை வந்து பண்ணால் மட்டும்தான் எனக்கு வந்து அந்த திருப்தி இருக்கும். என்னதான் உறுப்பினராக இருந்தாலும், என்னதான் பொறுப்பாளராக இருந்தாலும், என்னதான் இணையதளத்துலேயும் செயல்பட்டாலும் களத்தில் வந்து நாம் வந்து ஒரு நாலு பேருக்கு கட்சியை கடத்தும் போது தான் அந்த திருப்தி, வேலை செஞ்சுருக்கோம், கட்சிக்காக நம்மளும் ஏதோ பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற அந்த திருப்தி கிடைக்கும். அந்த ஒரு உணர்வு வந்து ஒரு அற்புதமான ஒரு உணவுன்னு நான் சொ உணர்வு அப்படின்னு சொல்லுவேன். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன், திருப்திகரமான உணவு உணர்வு, கட்சிக்காக வேலை பார்த்துருக்கோம், தமிழ் தேசியத்துக்காக உழைச்சிருக்கோம் அப்படின்னு. உழைக்காமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் அது வந்து ஒரு குற்ற உணர்வை உள்ளே உருவாக்கிட்டு இருக்கோம். என்னடா நம்ம சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம், அந்த ஆள் தெரு தெருவாக போய் வெயிலுக்குள்ளே மழைக்குள்ளெல்லாம் கத்துறாரு தமிழ் தேசியத்துக்காக, அவர் அவர் அவரோட இரநூறு சதவீத உழைப்பையும் கொடுக்குறாரு. இன்னும் எத்தனையோ பேர் வந்து தமிழ் தேசியத்துக்காக தங்களுடைய உயிரையும் கொடுத்தாங்க, மொழிப்போர் தியாகிகள் உயிரை கொடுத்தாங்க, தமிழ் தமிழ் ஈழம் அணமை அமைகிறதுக்காக தங்கள் உ உயிரையே தியாகம் பண்ணவங்க இருக்காங்க. நாம் இப்படிலாம் இவங்க இருக்கும்போது நாம் வந்து குறைஞ்சபட்சம் இந்த தமிழ் தேசிய அரசியலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக நம்மளாலான உழைப்பை கொடுக்கணுமே. கொடுக்காம உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தால் அந்த வேடிக்கை பார்க்குறது அப்படி ஒரு குற்ற உணர்வை உருவாக்கும். அது இல்லாமல் திருப்திகரமாக வேலை செஞ்சு முடித்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சென்னைக்கு போயிடுவோம். இதுக்கப்புறம் இந்த ஆடுகளை பின்னணியில் பார்க்கக்கூடிய காணொலிகளை நீங்கள் பார்க்க மாட்டீங்க. இருந்தாலும் பார்ப்போம். அறிவாயுதத்தில் தொடர்ந்து பயணிங்க. Arivayutham கொண்டு உலகை வெல்வோம்.